السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن الحسنات يذهبن السيئات ذلك ذكرى للذاكرين. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: تاب الله على قوم ويتوب على قوم آخرين، أو كما قال صلى الله عليه وسلم. புகழனைத்தும் அல்லாஹுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாகுக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபிஐன்கள், தபஉ தாபிஐன்கள், ஷுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், அவுலியாக்கள், இறைநேசர்கள், குறிப்பாக இந்த ஜுமாவுடைய நாள் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹினுடைய ரஹமத் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனிலே நான்கு மாதங்கள் புனிதமான மாதங்கள் என்று சொல்லக்கூடிய மாதங்களில் ஒன்று இந்த முஹர்ரமுனுடைய மாதம். அல்லாஹு தாலா இந்த முஹர்ரமுடைய மாதத்தை சிறப்பான மாதமாக அல்லாஹு தாலா ஆக்கியிருக்கிறான். சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே பல சஹாபாக்களும் பல முறை கேட்டிருக்கிறார். ரமதானுடைய நோன்புக்கு பிறகு நோன்பு நோட்டக்கூடிய மாதங்களில் சிறந்தது எது என்று கேட்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முஹர்ரமுடைய மாதம். ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம், அல்லாஹுடைய மாதமாக இருக்கக்கூடிய முஹர்ரமுடைய மாதத்தில் நோன்பு நோற்பது சிறந்தது. பொதுவாகவே எல்லா மாதங்களும் அல்லாஹுடைய மாதம்தான். எப்படி காபத்துல்லாவிற்கு நாம் பைத்துல்லா என்று தனி சிறப்போடு கூறுகிறோமோ, அல்லாஹினுடைய வீடு என்று காபத்துல்லாவுக்கு கூறுகிறோமோ, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மஸ்ஜிதுகளும் அல்லாஹ்வினுடைய வீடுதான். ஆனால் நாம் காபாவிற்கு மட்டும்தான் பைத்துல்லா என்று கூற முடியும், பைத்துல்லா என்று கூறுவோம். அது போன்றுதான் மாதங்கள் அனைத்தும் அல்லாஹ்வினுடைய மாதம்தான். ஷஹருல்லாஹில் முஹர்ரம், முஹர்ரம் அல்லாஹ்வினுடைய மாதம் என்று கூறுவது அது இன்னும் சிறப்படைகிறது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த முஹர்ரமுடைய மாதத்தில் நோன்பு நோற்பது சிறப்பானது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த முஹர்ரமுடைய மாதத்தில் பொதுவாகவே இந்த முஹர்ரமுடைய மாதத்தில் நோன்பு நோற்றால் அது ரொம்ப சிறந்தது. அதிலும் குறிப்பாக இந்த ஆஷுராவுடைய நாள், முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாம் நாள் நோன்புக்கக்கூடிய நோன்பு அது சுன்னத்தான நோன்பாக இருக்கிறது. அந்த நோன்பை இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நாம் அனைவரும் நோற்க வேண்டும். சஹாபாக்களுடைய காலத்திலே சின்ன சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய ஆஷுராவுடைய நோன்பை வைத்து கற்றுக் கொடுப்பார்கள், பழக்கப்படுத்தி வைப்பார்கள். பிற நோன்புகளை ஃபர்தான நோன்புகள் நோற்பதற்காக இந்த ஆஷுராவுடைய நோன்பு, அதே போன்று மிஅராஜினுடைய மிஅராஜினுடைய பராத்தினுடைய நோன்பு, இது போன்ற நோன்புகள் எல்லாம் சின்ன வயதிலிருந்து குழந்தைகளுக்கு பழக்கப்படுத்தி வைப்பார்கள். காரணம், அவர்கள் ஃபர்லான நோன்பை நோற்க வேண்டும் என்பதற்காக. அதுபோன்று இந்த ஆஷுராவுடைய நோன்பை நாமும் நோற்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் இந்த நோன்பின் மூலமாக பழக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். அது மட்டும் இல்ல, இந்த ஆஷுராவுடைய நோன்பு, இந்த முஹர்ரமுடைய மாதம் சிறந்த மாதம் என்பதற்கான பல விஷயங்கள், பல நிகழ்வுகள் அல்லாஹு தாலா குர்ஆனின் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாயிலாக பல விஷயங்களை நமக்கு ஊர்ஜினப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த மாதத்தில் பல நபர்களுக்கு அல்லாஹு தாலா தௌபாவை ஏற்றுக்கொண்டிருக்கிறான். பல நபர்களுடைய பல கூட்டத்தாரினுடைய தௌபாவை ஏற்றுக்கொண்டிருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தாபல்லாஹு அலா கௌமின், அல்லாஹு தாலா இந்த முஹர்ரமுடைய மாதத்தில் ஒரு கூட்டத்தாருக்கு அல்லாஹு தாலா அவருடைய தௌபாவை ஏற்றுக்கொண்டிருக்கிறான். வயதூபு அலா கௌமின் ஆஹரீன், எதிர்வரக்கூடிய காலத்தில் நடக்கக்கூடிய பாவங்களுக்கும் தௌபாவிற்கும் அல்லாஹு தாலா அதற்குண்டான மன்னிப்பை கொடுப்பான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அப்படி இந்த மாதத்திற்கு அல்லாஹு தாலா பல நிகழ்வுகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். இந்த மாதத்தில் தான் ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா தௌபாவை ஏற்றுக்கொண்டான். சோனத்திலிருந்து இறங்கி முன்னூறு ஆண்டுகள் தௌபா கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். முன்னூறு ஆண்டுகள் அழுது கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த முஹர்ரமுடைய மாதத்தில் ஆஷுராவுடைய தினத்தில் தான் அவர்களுடைய தௌபாவை ஏற்றுக்கொண்டான். ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கப்பல் அந்த வெள்ள வெள்ளப்பிரளயத்திலே நாடு முழுக்க உலகம் முழுக்க வெள்ளப்பிரளயம் நிகழ ஏற்பட்டது. ஆனால் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கப்பல் மட்டும் அந்த வெள்ளப்பிரளயத்திலே மிதந்து கொண்டிருந்தது. அந்த கப்பல் ஜூதி மலையிலே ஒதுக்கப்பட்டதும் இந்த ஆஷுராவுடைய நாளில்தான். அதே போன்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இந்த முஹர்ரமுடைய ஆஷுராவுடைய மாதத்திற்கும் ஆஷுராவுடைய நாளுக்கும் பல விஷயங்கள், பல நிகழ்வுகள் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி காட்டிருக்கிறான். ஒரு சமயத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை ஈமான் கொள்ள வேண்டும் என்பதற்காக பல அற்புத பல அற்புதங்களை மக்களுக்கு மத்தியில் நிகழ்த்தினார்கள். பல அற்புதங்களை செய்து காட்டினார்கள். ஃபிரௌன் சொன்னான், நீங்கள் சூனியம் செய்கிறீர்கள், மக்களை ஏமாற்றுகிறீர்கள், சூனியம் செய்கிறேன் என்று சொன்னான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே ஃபிரௌன் சொன்னான், நீங்களும் வாருங்கள், நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சூனிய காரியங்களையும் அழைத்து அனைத்து அழைத்து வருவோம், ஒரு நாளை முடிவு செய்வோம், அந்த நாளை முடிவு செய்து சூனியத்தினுடைய போட்டிகளை வைப்போம். அந்த சூனியத்தில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களுடைய மார்க்கத்தை எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவருடைய மார்க்கத்தை எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு நாளை முடிவு செய்யுங்கள் என்று சொன்னபோது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த ஆஷுராவுடைய நாளை தான் தேர்ந்தெடுத்தார்கள். அதே போன்று இந்த நாளில் அந்த சூனியத்தினுடைய போட்டி நடைபெற்றது. எல்லா சூனியக்காரனோட சூழ்நிலை சூழ்நிலையத்தையும் அல்லாஹு தாலா முறியடித்தான். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த முஅஜிஸாவை, அற்புதங்களை அல்லாஹு தாலா மேன்மைப்படுத்தினான். யாரெல்லாம் சூனியக்காரர்களாக இருந்தார்களோ காலையில் அவர்கள் எல்லாம் மாலையில் அப்படியே இஸ்லாத்தை ஏற்றார்கள், அல்லாஹ்வை ஈமான் கொண்டார்கள். அல்லாஹ்வை ஈமான் கொண்ட பெயரில் ஃபிரௌன் அவர் அனைவரையும் ஷஹீதாக்கினான், அனைவரையும் அவன் கொன்று குவித்தான். ஃபிரௌன் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அல்லாஹ்வை ரப்பாக ஏற்றுக்கொண்டார் என்பதற்காக ஃபிரௌன் அவர் அந்த சூழ்ச்சி சூனியக்காரன் அனைவரையும் அவன் இஸ்லாத்தை ஏற்பதற்காக அனைவரையும் கொன்று குவித்தான். இப்படி ஃபிரௌனுடைய தொல்லை மூசா அலைஹிஸ்ஸலாம் இருந்து கொண்டே இருந்தபோது அல்லாஹ் சொன்னான், முஹர்ரமுடைய ஆரம்பத்திலே நீங்களும் உங்களுடைய சகாக்க நீங்களும் உங்களுடைய தோழர்களும் தௌபா செய்யுங்கள், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேளுங்கள் என்று சொன்னபோது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கூட்டத்தார்களும் தௌபா செய்கிறார்கள். இந்த ஆஷுராவுடைய தினத்திற்கு முந்தன அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நீங்கள் இந்த பத்தாம் நாள் ஆஷுருடைய நாளிலே நீங்கள் எகிப்தை விட்டு வெளியேறிவிடுங்கள், எகிப்தை விட்டு வெளியேறிவிடுங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய கூட்டத்தார்களும் எகிப்து நாட்டை விட்டு வெளியே வருகிறார்கள். செங்கடல் குறுக்கிடுகிறது. அல்லாஹ்வினுடைய அனுமதியோடு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய அசாவினால் அந்த குச்சியால் செங்கடலை அடிக்கிறார்கள். பன்னெண்டு பாதைகளாக பிரிகிறது. பன்னெண்டு பிரிவினர்களும் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய பின்தொடர்ந்த மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய நபியாக ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வை ஈமான் கொண்ட பன்னெண்டு பிரிவினர்களும் அந்த பாதையில் பயணிக்கிறார்கள். ஃபிரௌனும் அதில் வந்தான். அல்லாஹ் தஆலா ஃபிரௌனை கடலில் மூழ்கடித்து நாசம் செய்தான். அந்த நாளும் இந்த ஆஷுராவுடைய நாள்தான். இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல நிகழ்வுகளை, நபிமார்களுக்கு தோதுவான நிகழ்வுகளை இந்த ஆஷுராவுடைய நாளில் அல்லாஹ் தஆலா நிகழ்த்தி காண்பித்திருக்கிறான். எனவே இந்த ஆஷுராவுடைய நோன்பை நாமும் நோக்க வேண்டும்.
இந்த ஆஷூராவுடைய நோன்பை நாமும் நோற்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்தபோது யூதர்கள் எல்லாம் நோன்பு நோற்றிருந்தார்கள். காரணம் கேட்கும் போது அவர்கள் சொன்னார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனுடைய அந்த பிடியிலிருந்து வெற்றி அடைந்த நாள் என்பதாக கூறு என்பதற்காக தான் நோன்பு நோக்கிறோம். அப்படியானால் உங்களை விட நாங்கள் தகுதியானவர்கள், நாங்களும் நோன்பு நோற்க என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஷூராவுடைய நோன்பை நோற்றார்கள். எனவே வரக்கூடிய இந்த ஆஷூராவுடைய நோன்பை கண்டிப்பாக நாம் நோற்க வேண்டும். பொதுவாகவே அல்லாஹு தாலா நஃபிலான நோன்புகளை நோக்கும் போது பல விஷயங்களை நமக்கு கொடுக்கிறான். ஃபர்லான நோன்புக்கு அடுத்துதான் ஃபர்லான நோன்பு, அதற்கு தனி நன்மைகள், அதற்கு தனி அந்தஸ்துகள். ஆனால் நஃபிலான நோன்புகள் நோக்கும் போது அல்லாஹு தாலா அதற்குண்டான அதிகப்படியான நன்மைகளை கொடுக்கிறான். ஒரு ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்திருக்கிறார்கள், யார் ஒரே ஒரு நாள் அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக நோன்பு நோக்கிறாரோ, நஃபிலான நோன்பை நோக்கிறாரோ, அவருக்கும் நரகிற்கும் எந்த அளவுக்கு அல்லாஹு தாலா தூரத்தை ஏற்படுத்தி விடுகிறான். ஒரு காகம் குஞ்சாக இருந்து வயோதிகத்தை அடையும் வரையிலும் எத்துணை ஆண்டுகள் இருக்குமோ அத்துணை ஆண்டுகளுக்கு இவருக்கும் நரகத்திற்கும் மத்தியில் அல்லாஹு தாலா இடைவெளி ஏற்படுத்தி விடுகிறான். ஒரே ஒரு நாள் நஃபிலான நோன்புகள் நோற்பதற்காக. அதே போன்று நாளை மஹ்ஷருடைய மைதானத்திலே கேள்வி கணக்கெல்லாம் நடந்து கொண்டிருக்கும். கிதாபில் பதிவு செய்யப்படுகிறது, கேள்வி கணக்கெல்லாம் நடந்து கொண்டிருக்கும். ஒரே ஒரு கூட்டத்தினருக்கு மட்டும் அல்லாஹ்வுடைய அரிசிற்கு கீழாக விருந்துபசரிப்பு நடந்து கொண்டிருக்கும். மக்கள் எல்லாம் பார்ப்பார்கள், இங்கு கேள்வி கணக்கு நடந்து கொண்டிருக்கிறது, நீங்கள்லாம் சாப்பிட்டுக் கொண்டிரு, விருந்து உபசரித்துக் கொண்டிருக்கிறீர், விருந்து உண்டு கொண்டிருக்கிறீர் யார் என்று கேட்கும் பொழுது மலக்குமார்கள் சொல்வார்கள், உலகத்தில் நீங்கள்லாம் சாப்பிட்டுக் கொண்டிருந்தீர்கள், அவர்கள் எல்லாம் அல்லாஹிற்காக நோன்பு நோட்டிருந்தார்கள், அவர்களுக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்று அவர்களுக்காக விருந்து ஏற்பாடு செய்திருக்கிறான் என்பதாக மலக்குகள் கூறுவார்கள். அது ஃபரலான நோன்புக்கல்ல, நஃபிலான நோன்புக்கு. வரக்கூடிய ஆஷுராவுடைய நாள், ஆஷுராவுடைய நோன்பு சுன்னத்தான நஃபிலான நோன்பு. இந்த நோன்பை நாம் நோக்கும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார்களோ அந்த வாக்குறுதி அல்லாஹ் தஆலா நமக்கும் நிறைவேற்றி வைப்பான் இன்ஷா அல்லாஹ். எனவே வரக்கூடிய சனி ஞாயிறு ஒன்பது பத்து அல்லது பத்து பதினொன்று ஞாயிறு திங்கள் ஏதாவது இரண்டு நாட்கள் நோன்பு நோற்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆஷுராவுடைய நோன்பை நான்கு வழிமுறைகளை பயன்படுத்தினார்கள். முதலாவது, மக்காவில் இருந்தபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஷுரா தினத்திலே முஹர்ரம் பத்தில் மட்டும் நோன்பு நோற்றார்கள். மக்காவில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் நோன்பு நோற்றார்கள். இரண்டாவது முறை மதீனாவிற்கு வந்தார்கள். மதீனாவில் வந்து பார்க்கும்பொழுது யூதர்கள் எல்லாம் நோன்பு நோற்றார்கள். அப்பொழுது ரமதானுடைய நோன்பு கடமையாக்கப்படவில்லை. ரமதானுடைய நோன்பு கடமையாக்கப்படவில்லை. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் முஸ்லிம்களுக்கெல்லாம், நீங்களும் ஆஷுராவுடைய நோன்பை நோருங்கள் என்று கடமைப்படுத்தினார்கள், கடமையாக்கினார்கள். முஸ்லிம்கள் எல்லாம் மதீனாவில் நோன்பினுடைய ஃபர்லான நோன்பு கடமையாக்குவதற்கு முன்னால் ஆஷுராவுடைய நோன்பை கடமையாக நோற்றார்கள். அடுத்து மூன்றாவது விஷயம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களும் நோன்பு நோற்றிருக்கிறார்கள், எனவே அவர்களுக்கு நாம் மாறு செய்ய வேண்டும், அவர்களுக்கு நாம் மாறு செய்ய வேண்டும் என்பதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அவர்கள் மரணிக்க அந்த மரணத்திற்குரிய அந்த வருடத்திலே யூதர்களும் நோன்பு நோக்கிறார்கள், அவர்களுக்கு மாறு செய்ய வேண்டும், அவருடைய எந்த விஷயத்திலும் ஒன்றாக இருக்கக்கூடாது, அவர்களுக்கு மாறு செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நான் இந்த அடுத்த வருடம் உயிரோடு இருந்தால் ஒன்பதாம் உடைய நாள் முஹர்ரமத்து முஹர்ரம் மாதத்தினுடைய ஒன்பதாம் நாள் நோன்பு நோற்பேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். எனவேதான் நாமும் அந்த ஒன்பது பத்து இந்த நாட்களில் நாம் நோன்பு நோக்கிறோம். நான்காவது விஷயம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்த பிறகு ஃபர்லான நோன்பு கடமையாக்கப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆஷுராவுடைய நோன்பை சுன்னத்தாக ஆக்கினார்கள். இதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஹர்ரம் மாதத்தினுடைய ஆஷுராவுடைய நான் நோன்பினுடைய ஒரு வழிமுறையாக நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னது போன்று அடுத்த வருடம் இருந்தால் ஒன்பதாம் நாள் நோன்பையும் நான் நோற்பேன் என்ற அடிப்படையில் நாம் எல்லாம் இன்று வரையிலும் ஒன்பது பத்து நோன்பு நோற்க வேண்டும், அல்லது பத்து பதினொன்னு. சிறந்தது ஒன்பது பத்து நோன்பு நோற்பதுதான் ஆக சிறந்தது. எனவே இன்ஷா அல்லாஹ் நாளையும் சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நோன்பு நோற்பது சால சிறந்ததாக இருக்கிறது. எனவே இன்ஷா அல்லாஹ் நாமும் நோன்பு நோற்பது, நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் நோன்பு நோற்பது. இன்னும் இதில் இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம் ஃபர்லான நோன்புகளை இந்த இந்த வருடத்தை விட்ட ரமதானுடைய ஏதாவது ஒரு நோன்பு நோன்பு ரெண்டு நோன்பு ஏதாவது உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் நோன்பு விட்டிருக்கிறோம் அப்படின்னா, இந்த ஆசுராவுடைய நோன்பிலே இரண்டு நோன்புகளை நாம் நிய்யத் செய்யும் போது அந்த ஃபர்லானுடைய நன்மை அந்த நோன்பையும் நிறைவேற்றவர்களாக ஆக முடியும். இந்த ஆசுராவுடைய நன்மையும் நமக்கு கிடைச்சிரும். இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்யுங்கள், நம்முடைய குழந்தைகளுக்கும் பழக்கப்படுத்துங்கள். இரண்டாவது விஷயம், இந்த ஆஷுராவுடைய தினத்தில் தான் ஹஸரத் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட நாள். ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட நாள். அநியாயமாக அவர்களை ஆட்சிக்கு அமர்த்த வேண்டும் அமர்த்துவதாக சொல்லி அவர்களை வரவழைத்து ஈராக்கிலே வரவழைத்து கர்பலா என்ற அந்த இடத்தில் ஹஸரத் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களை ஷஹீதாக்கப்பட்டார்கள், கொன்றார்கள், அநியாயமாக கொன்றார்கள். அந்த நாளும் இந்த ஆஷுராவுடைய நாள் தான் நடைபெற்றது. அதனால் சிலர் என்ன செய்கிறார்கள், பல நாடுகளில் ஈராக், ஈரான் போன்ற நாடுகளில் ஷியாக்களுடைய கொள்கையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த ஆஷுராவுடைய பத்தாம் நாளை ஒரு கருப்பு தினமாக கொண்டாடுகிறார்கள், ஒரு துக்க நாளாக கொண்டாடுகிறார்கள். மார்க்கத்தில் அனுமதியே கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், துக்கத்தின் காரணமாக யார் கன்னத்தை அடித்துக் கொள்கிறாரோ, மொட்டை அடித்துக் கொள்கிறாரோ, மாரை அடித்துக் கொள்கிறாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி தெளிவாக பதிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் இந்த ஆஷுராவுடைய நாளில் ஹுசைன் ரலியல்லாஹுடைய துக்கத்தை கொண்டாடுகிறோம் என்ற பெயரில் அவர்கள் செய்யக்கூடிய அனாச்சாரம் இதுதான். பெண்களும் ஆண்களும் சேர்ந்து கொண்டு ஒரு பெரிய மைதானத்தில் ஒன்று சேர்ந்து பருதாவோடு நின்று கொண்டு மண்ணை எல்லாம் மாறி போட்டுகிறது தலையில.
ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு யாரெல்லாம் அநியாயமாக இருந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் தஆலா தண்டனை கொடுப்பான், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அவர்களுக்காக இவர்கள் செய்யக்கூடிய விஷயம் ஹுசைன் ஹுசைன் ஹசைன் என்று கத்தி கொண்டு கத்தியால் அடிச்சுக்கிறது. இது எவ்வளவு பெரிய வேதனை, ஷரீஅத்தில் அனுமதிக்கப்படாத விஷயம். நம்முடைய சேலத்துல நடக்குது, ஏன் தெளிவா சொல்லிடலாமே, சேலத்துல நடக்குது, அனுமதியே கிடையாது. ஷியாக்கள் என்ற ஒரு ஒரு அமைப்பு இருக்கிறது, அவர்கள் முஸ்லீம்களே கிடையாது. ஷியா என்ற ஒரு குழு இருக்கிறது, முஸ்லீமுடைய தோற்றத்தில் இருப்பார்கள், முஸ்லீம்களே அல்ல, முஸ்லீம்களே அல்ல. யார் அப்படின்னா, ஷியாக்களுடைய கொள்கை என்ன அப்படின்னா, அலி ரதியல்லாஹு அவர்கள் தான் ஹலீஃபா, அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு ஹலீஃபா கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு அலி ரதியல்லாஹு அவர்களுக்கு தான் ஆட்சி செல்ல வேண்டும். ஆனால் சூழ்ச்சி செய்து அபூபக்கர் ரதியல்லாஹு அவர்களும் உமர் ரதியல்லாஹு அவர்களும் உஸ்மான் ரதியல்லாஹு அவர்களும் சூழ்ச்சி செய்து ஆட்சியை பறித்தார்கள். இது மட்டுமல்ல, அபூபக்கர் ரதியல்லாஹுடைய விஷயத்திலே மிகப்பெரிய ஒரு அபாண்டமான பழியை சுமத்துகிறார்கள், மிகப்பெரிய ஒரு பழியை சுமத்துகிறார்கள். அவர்கள் மட்டுமல்ல, பெரும் பெரும் சஹாபாக்களுடைய விஷயத்திலும் ஒரு இட்டுக்கட்டான விஷயங்களை, கேட்பதற்கு அருவருப்பான விஷயங்கள் எல்லாம் பெரும் பெரும் சஹாபாக்களுடைய விஷயத்தில் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தான் ஷியாக்கள். எந்த அளவுக்கு என்றால், ஷியாக்கள் அலி ரலியல்லாஹு அவர்களை கடவுளாக ஆக்குவதற்கு கூட தயங்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு அலி ரலியல்லாஹுடைய முஹப்பத். அலி ரலியல்லாஹு அவர்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மருமகன். அல்லாஹ் தஆலா அவருடைய அந்தஸ்து வேறு, அபூபக்கர் ரலியல்லாஹுடைய அந்தஸ்து வேறு. இப்படி அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு சஹாபிக்கும் ஒவ்வொரு அந்தஸ்துகளை வைத்திருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்திற்கு பிறகு மக்களுடைய அபிப்பிராய மஷூராவின் அடிப்படையில் ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் ஹலீஃபாவா ஆனார்கள், உமர் ரலியல்லாஹு ஹலீஃபாவா ஆனார்கள், உஸ்மான் ரலியல்லாஹு ஹலீஃபாவா ஆனார்கள். அதற்கு பிறகு அலி ரலியல்லாஹு ஹலீஃபா ஆனார்கள். அலி ரலியல்லாஹு காலத்திலே முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கும் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கும் அரசாங்க அரசியல் அரசியல் ரீதியான சில பிரச்சனைகள், இரண்டு குரூப்பாக பிரிந்தார்கள். மக்கள் இரண்டு தரப்பு மக்களாக பிரிந்தார்கள். அலி ரலியல்லாஹு மரணத்திற்கு பிறகு மக்கள் எல்லாம் ஹசன் ரலியல்லாஹு அவர்களை நியமித்து நீங்கள் தான் அமீராக இருக்க வேண்டும், நீங்கள் தான் அமீராக இருக்க வேண்டும் என்று சொன்னதற்காக ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் ஆறு மாதம் இருந்தார்கள். அவர்கள் இருந்ததற்கு காரணம் சொன்னார்கள், ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய மரணத்திற்கு பிறகு முப்பது ஆண்டுகள் தான் நுபுத்துவ ஆட்சி, நபித்துவ ஆட்சி நடக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷரியத்திற்கு உண்டான அது அதன் அடிப்படையில் ஆட்சி நடக்கும். அதற்கு பிறகு ஆட்சி நுபுவத்துவனுடைய ஆட்சியாக நடக்காது, ஆட்சி சின்ன பின்னமாக ஆகிவிடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். ஹஸரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் மரணிக்கும் போது இருபத்தி ஒன்பது ஆண்டு நான்கு மாதம் ஆகியிருந்தது. நான்கு மாதம் ஆகியிருந்தது. வருடத்தினுடைய வருட முப்பது ஆண்டுகள் முடிவதற்கு ஆறு மாதம் குறைவாக இருந்தது. ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் மக்களுடைய அபிப்பிராயத்தில் ஆறு மாதம் ஆட்சி செய்தார்கள். அதற்கு பிறகு முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கு விட்டு கொடுத்து விட்டார்கள். ஹசன் ரலியல்லாஹு அவர்களை விஷம் வைத்து கொண்டார்கள். ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய சகோதரருக்கு நசீ வசியத் செய்தார்கள். ஹுசைனே, நீங்கள் நம்பாதீர்கள், நீங்கள் ஆட்சிக்கு செல்ல வேண்டாம், என்ன நடந்தாலும் ஆட்சியில் அமர வேண்டாம் என்று சொன்னார்கள். ஆனால் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் மரணத்திற்கு பிறகு அதிகமான கடிதங்கள், அதிகமாக கூஃபாவிலிருந்து அதிகமான கடிதங்கள் வந்து கொண்டே இருந்தது. ஏனென்றால் கூஃபாவில் ஆட்சி செய்து கொண்டிருந்த அந்த அரசன் யசீத் என்பவர் குடிகாரர், தொடுகையின் சரியான தொடுகையின் அநியாயக்கார அரசர். சுருக்கமாக சொல்ல வேண்டும், அநியாயக்கார அரசர். அச ஹுசைன் ரலியல்லாஹு சொன்னார்கள், இந்த அநியாயத்தை ஏன் கேட்கவில்லை என்று அல்லாஹ்விடத்தில் நான் பதில் சொல்ல வேண்டும். எனவே மக்கள் எல்லாம் கடிதம் அனுப்புகிறார்கள், நான் கூஃபாவிற்கு செல்கிறேன், நான் சரியான அது நீதமான ஆட்சி நடத்துவதற்காக கூஃபாவிற்கு செல்கிறேன் என்பதாக சொல்லி ஹஸரத் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் கூஃபாவை நோக்கி செல்கிறார்கள். ஒரு இடத்தில் தங்குகிறார்கள், கர்பலா என்ற இடத்தில் தங்குகிறார்கள். அப்போ சகோதரத்திலே அவர்களோடு இருந்த சகாக்களிடத்தில் கேட்டார்கள், இந்த இடத்திற்கு பெயர் என்னன்னு கேட்டார்கள். கர்பஹு பலா உன், கர்பலா என்று சொன்னார்கள். கருப்பு என்றாலே துக்கம்தான், அரபனுடைய வாசகம். கருப்பு என்றாலே துக்கம், பலானாலும் சோதனை. அப்ப ஹுசைன் ரலியல்லாஹு சொன்னார்கள், இந்த இடமே மிகப்பெரிய சோதனையாக இருக்கிறது. அந்த இடத்தில் தான் ஹஸரத் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். அதன் அடிப்படையிலே நாம் அவர்களுக்காக குர்ஆனை ஓதி ஈசால் சவாப் செய்வதற்கு ஷரியத் அனுமதி கொடுத்திருக்கிறது. ஆனால் அவர்கள் பெயரை சொல்லி அந்த ஆஷுராவுடைய தினத்திலே கருப்பு ஆடைகளை அணிந்து கொண்டு, எல்லாம் பார்த்தா கருப்பு ஜுப்பா கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு, பெண்கள் எல்லாம் ஒரே யூனிஃபார்ம் மாதிரி புர்கா அணிஞ்சு கொண்டு ஸ்கார்ஃப் எல்லாம் போட்டுக்கிட்டு பல பல நாடுகளில் வரும் பாருங்க, அந்த யூடியூப்ல எல்லாம் வரும், அந்த ஷார்ட் அந்த ஷார்ட்ல வரும். ஈராக்கில் ஈரான்ல எல்லா முஸ்லீம்கள் பேரளவில் தான் முஸ்லீம்கள், ஷியாக்கள் முஸ்லீம்களே அல்ல. காரணம் அடிப்படை கொள்கையிலே அடிப்படை கொள்கையில என்ன ஆயிருச்சுங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை, மிகப்பெரிய ஒரு பழியை சுமத்துகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்படி ஷரியத்தினுடைய ஈமா சுன்னத்துல் ஜமாத்தினுடைய அடிப்படை கொள்கை என்ன அப்படின்னா, நான்கு கலீஃபாக்களையும் ஈமான் கொள்வது, நான்கு ஹலீஃபாக்களையும் ஹலீஃபாவாக ஏற்றுக்கொள்வதுதான் சுன்னத் ஜமாத்தினுடைய அடிப்படை கொள்கை. அதுவே ஒரு மனிதனிடத்தில் இல்லை என்றால் அவன் முஸ்லீமாக இருக்க முடியாது. அது போன்ற செயல்களை நம்முடைய பகுதியும் நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்படி யாராவது செய்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு யாரும் செய்ய வேணாம். அப்படி ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களுக்கு நடந்த துரோகம், அவர்கள் நடந்த அநியாயம் நடக்கக்கூடாது, நடந்துருச்சு. அல்லாஹ் தஆலா யாரெல்லாம் அவர்களுக்கு அநியாயம் செய்தார்களோ அவர்கள் தண்டனை கொடுப்பான். அவர்களுக்காக நாம் ஈசால் சவாபுகளை யாசீன்களை ஓதி ஒரு ஆணை ஓதி அவர்களுக்காக ஈசால் சவாப் செய்யணுமே தவிர மற்ற விஷயங்களில் இன்னும் சொல்ல வேண்டுமானால் கங்கு நெருப்பு கங்கெல்லாம் போட்டு எரிச்சு பூ மிதிக்கிறதாமா. என்ன மிதிக்கிறது? நெருப்பை மிதிக்கிறது. எவ்வளவு பெரிய அனாச்சாரம்! அல்லாஹ் அனுமதியே கொடுக்கல. அல்லாஹ்வை தவிர யாருக்கும் நெருப்பில் சுடுவதற்கு அல்லாஹ் அனுமதி கொடுக்கல. அப்படி இருக்கும்போது ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் இந்த நாளில் ஷஹீதாக்கப்பட்டார்கள், அநியாயமாக கொன்றார்கள். அந்த நாளை நாங்கள் துக்க நாளாக கொண்டாடுகிறோம். நாங்களும் அந்த நாளில் நாங்கள் கஷ்டத்தை ஏற்படுத்திக் கொள்வோம் என்பதற்காக கத்தியை கொண்டு அடிச்சுக்கிறது, மண்டையில கத்தியை வெட்டுகிறது, அந்த பூ மிதிக்கின்ற பெயரில் அந்த நெருப்பு மிதிக்கிறது, இதுவெல்லாம் சரீரத்தில் அனுமதிக்கப்படாது. அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாக்க வேண்டும். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா எப்படி நபிமார்களுக்கு இந்த ஆஷுராவுடைய தினத்தில் வெற்றியை கொடுத்தானோ, தௌபாவுடைய நசீபை கொடுத்தானோ, அது போன்ற தௌபாவுடைய நசீபையும் அது போன்ற நன்மைகளும் அல்லாஹ் தஆலா நமக்கும் இந்த ஆஷுராவுடைய தினத்திலே கொடுக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வரக்கூடிய இந்த ஆஷுராவுடைய நோன்பை சனி அல்லது ஞாயிறு வைப்பது ரொம்ப சிறந்தது. முடியல அப்படின்னா ஞாயிறு திங்கள் நோற்பது வைக்கலாம், அல்ஹம்துலில்லாஹ். ஒரு நோன்பை மட்டும் வைக்கக்கூடாது, ரெண்டு நோன்பாக தான் சேர்த்து வைக்கணும். நம்ம மட்டும் வைக்கிறது இல்லாம நம்முடைய குழந்தைகள் ஸ்கூல் லீவோடு லீவுடைய சமயம்தான், அவர்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் பழக்கப்படுத்துவது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த முஹர்ரமான சங்கையான மாதத்தின் பொருட்டால் நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து மக்ஃபிரத் செய்வானாக. மேலும் நல்ல அமல்கள் செய்யக்கூடிய